முத்தரையர் சமுதாயத்தை வந்து தேவையில்லாம விமர்சனம் பண்றாங்க உங்களுடைய அமைப்புல இருந்து. என்ன பிரச்சனை உங்களுக்கு, என்ன இதுன்றது தெளிவா சொன்னீங்கன்னா நேர்ல வந்து நம்ம உட்காந்து பேசி என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம்னு அதுக்கு தான் ஃபோன் பண்ணேன் உங்களுக்கு.
என்ன விதமா விமர்சனம் பண்றாங்கன்னு சொல்றீங்க நீங்க?
இல்ல, அதாவது நீங்க முத்திரையர்களுக்காக சங்கம் நடத்துறீங்களா இல்ல கள்ளர்களுக்காக சங்கம் நடத்துறீங்களா?
நீங்க கேக்குற கேள்வியும் முதல்ல தவறு.
இல்ல, நீங்க நான் சங்கம் யாருக்காண்டி நடத்துறீங்கன்றத சொல்லுங்க, நான் சொல்றேன் உங்களுக்கு. யாரோட எந்த சமுதாய முன்னேற்றத்துக்காக நீங்க சங்கம் நடத்துறீங்க அதை சொல்லுங்க.
எந்த சமுதாய முன்னேற்றத்துக்காக நீங்க சங்கம் நடத்துறீங்க?
நாங்க முத்தரையர் சமுதாய முன்னேற்றத்துக்காக சங்கம் நடத்திட்டு இருக்கோம். நீங்க யார் சார், எந்த எந்த சமுதாயத்துக்காண்டி?
கேட்கிற கேள்வியை முதல் தவறு தவறா இருக்கு முதல்ல.
என்ன தவறா இருக்கு சொல்லுங்க. அப்புறம் நீங்க வந்து கள்ளர் முன்னே கள்ளர் முன்னேற்ற சங்கம்னு வச்சுக்கிட்டு முத்திரையரை பத்தி விமர்சனம் பண்றதுக்கு அது நீங்க யாருன்னு நீங்க சொல்லுங்க. எதற்காக நீங்க முத்திரையர்களை விமர்சனம் பண்றீங்க சொல்லுங்க.
சமுதாய அதாவது கள்ளர் சமுதாயத்தை பத்தி யாரு விமர்சனம் பண்றாங்களோ அவங்களுக்கான பதிலடியை நம்ம கள்ளர் முன்னேற்ற சங்கத்துல இருந்து நம்ம இங்க பொறுப்பாளர்கள் பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது நீங்க உங்களுக்கு தெரியும் யாரு என்ன பண்றாங்க யாரு பேசுறாங்க உங்களுக்கு தெரியும்.
யாரு பேசினாலும் இல்லைங்க சரவணன், நீங்க ஒண்ணு தெளிவா புரிஞ்சுக்கங்க. அதாவது யாரு பேசுவாங்களோ அவங்கள தனிப்பட்ட முறையில பேசுங்க, உங்களை நம்ம வேண்டாம்னு சொல்லல. அதே நேரத்தில் ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் பேசுறதுக்கு நீங்க யார் அப்படிங்கறது எங்களுடைய கேள்வி.
ம்.
ஒட்டுமொத்த சமுதாயத்தை அதுக்கு நீங்க பேசக்கூடாது இல்ல. யார் ஒருத்தர் பேசுறாரு, இப்ப உதாரணத்துக்கு என்னையும் நீங்களே எடுத்துக்கீங்க, நான் உங்களை ஏதோ தவறான விமர்சனம் வைக்கிறேன்னு வச்சுக்கோங்க, நீங்க என்னைய பேசுறதுக்கு ரைட்ஸ் இருக்கு, நான் உங்ககிட்ட கேள்வி கேட்கறது ரைட்ஸ் இருக்கு. ஒட்டுமொத்த சமுதாயத்தை இணையதள வாயிலாக பேசுவதற்கு யார் உங்களுக்கு முதல் அதிகாரம் கொடுத்தார்கள்?
ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் பத்தி என்ன பேசிருக்காங்க?
என்ன பேசிருக்காங்களா? வாங்க காட்டுறோம், வாங்க. அதான் நேர்ல வரோம்னு சொல்றோம். என்ன பேசிருக்கீங்க என்ன பண்ணிருக்கீங்கன்னு நேர்ல வந்து காட்டுறோம். திருச்சி திருச்சி தென்னூர்ல தானே உங்க ஆபீஸ் இருக்கு, வரோங்க, நேர்ல வரோம், காட்டுறோம், என்ன பேசுறீங்கன்னு பாருங்க.
இல்ல அதான் என்ன பேசுறாங்க? யாரு பொறுப்பாளர்கள் பேசுறா சொல்றீங்களா? யார் பேசு என்ன பேசுறாங்கன்னு சொன்னீங்க?
என்ன பேசிருக்காங்கன்னு நீங்க சொல்லாம பேசியிருப்பாங்களா? யார் பேசுனா என்ன பேசுனான்னு நீங்க போய் இணையதளத்தை எடுத்து பாருங்க சகோதரரே.
சரி சரி. அதாவது சமுதாயத்துக்கான அரசியல் பணி செய்யும் போது இப்ப அவங்கவுங்க சார்ந்த நம்ம சமுதாய பணியை செஞ்சா பரவாயில்ல. அதாவது பிரச்சனைக்கு ஆரம்பம் காரணம் முற்றுப்புள்ளி முதல்ல யார் ஆரம்பம் ஆரம்பிக்கிறா, யாரு என்ன மாதிரி என்ன பேசுறாங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்ப ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கு அப்போ
ஏங்க நீங்க பேசுறவங்கள பேசுங்க. நாங்க வந்து யார் உங்களை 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 எதிர்த்து ஒரு கருத்துக்கள் சொல்றாங்களோ அவரை மட்டும் நீங்க பேசுங்க.
ஓகே வாஸ்தவம் தான்.
எதுக்கு ஒட்டுமொத்த சமுதாயத்தை பேசுறீங்கன்னு எங்க கேள்வி.
நாங்க அப்ப ஒட்டுமொத்த சமுதாயத்தையே குறிப்பிட்ட நபர்கள் பேச முடியல.
ஏங்க பேசுனவங்கள பேசுங்க நம்ம சொல்லிட்டோம், நீங்க கருத்தை உள்வாங்காம சொல்லிட்டு இருக்கீங்க சகோதரரே.
அதாவது முத்தரையர் சமுதாயத்துக்கும் கள்ளர் சமுதாயத்துக்கும் வாக்கியா வாக்கியா வரப்பு பிரச்சனையோ இல்ல
அதைத்தான் நாங்களும் சொல்றோம். நீங்க பாருங்க, அதாவது தமிழ்நாடு tamilnadu mutharaiyar முன்னேற்ற சங்கத்தோட எங்க ஐயா இருக்காங்க மாநில தலைவர் ஆர்வி ஐயாவை பத்தி நீங்க போய் கேட்டு பாருங்க வெளியில.
கிடையாது. ஆமா. ம்.
ஒண்ணும் இல்ல. என்னங்க இது விமர்சனம் பண்ற பேர்ல இதெல்லாம் தெலுங்கு அது இதெல்லாம் போட்டு பதிவு பண்ணிருக்காரு. இதெல்லாம் என்ன அணுகுமுறை இது?
முதல்ல அந்த பதிவை நீக்க சொல்லுங்க.
நான் உங்கள்ட்ட தான் பேசிட்டு இருந்தேன், அவங்கள்ட்ட பொறுப்பாளர்கிட்ட பேசிட்டேன்.
சரி, முதல்ல அந்த பதிவை நீக்க சொல்லுங்க.
உங்களுக்கு அது
தேவையில்லாம இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இரு சமூகத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு நல்லுறவு வந்து தேவையில்லாம ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுங்க. முதல்ல அதை பதிவு நீக்க சொல்லுங்க.
சரிங்க சரிங்க சார், நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன், நான் பொறுப்பாளர்.
ஆமா ஆமா ஆமா, இதெல்லாம் வந்து தவறானதுங்க. ரொம்ப பாருங்க, இப்ப அப்படிலாம் சொல்லலாமா முதல்ல? இப்ப நாம திருப்பி உங்ககிட்ட கேட்டோம்னு வச்சுக்கோங்க, ஏங்க உங்க வரலாறு எங்களுக்கு தெரியாதுன்னு பேசினா அது நல்லாவா இருக்கும்னு சொல்லுங்க. அதெல்லாம் அது வந்து சரியான அணுகுமுறை இல்லைங்க. ஒரு தனிப்பட்ட மனிதனை ஒரு விமர்சனம் பண்ணுங்க, தப்பு கிடையாது. இது வந்து ஒட்டுமொத்த சமுதாயத்தை பயங்கர இதெல்லாம் ரொம்ப பிரச்சனையா போயிடுங்க சார்.
ம் ம் ம்
இமீடியட்டா அது முதல்ல நீக்க சொல்லுங்க.
ஆ பேசிக்கிறேன் பிரதர். சில விஷயங்கள் எல்லாமே சரி பண்ணிக்கலாம், இனிமேல் ஒன்றும் ஒன்றும் இல்லை, பேசுங்க.
ஆமா, கண்டிப்பா சரி பண்ணிதான் ஆகணும். இது முதல்ல இந்த பதிவை முதல்ல நீக்க சொல்லுங்க. இது தேவையில்லாத பதிவுங்க. இது இது பெரிய சாதி கலவரத்தை உண்டு பண்ணிருங்க அந்த மாதிரியான இதெல்லாம் வந்துட்டு. முதல்ல அதை பதிவு நீக்க சொல்லுங்க முதல்ல.
இந்த நபர்கள் எல்லாம் சரியா இருந்தா எல்லாம் சரியா இருக்கும், எல்லாம் பண்றது.
இல்லையே, சரி இல்லை. அதாவது என்னன்னா விமர்சனம் பண்றதுக்குன்னு ஒரு கணக்கு இருக்குங்க. இப்ப உங்களை பத்தி எங்களுக்கு தெரியாம ஒண்ணும் கிடையாது. உங்க வரலாறு எங்களுக்கு எங்களுக்கும் தெரியும். அப்ப நம்ம அந்த மாதிரிலாம் ஒரு பதிவுகள் போட்டா நல்லா இருக்குமா? முதல்ல நல்லா இருக்க சமூகத்துக்குள்ள ஏதோ ரெண்டு ச- சம- சங்கங்கள் வந்து நாங்க வெளிப்படுத்திருக்காண்டி இப்படி ஒரு தவறான ஒரு சித்தரிப்பு வேலையெல்லாம் மிகப்பெரிய கண்டனத்துக்குரியது.
சமுதாய இயக்கங்கள் வந்து சமுதாய இயக்கங்களும் சமுதாய வளர்ச்சிக்கு தான் நம்ம இருக்கணுமே தவிர சமுதாய
கண்டிப்பா அதை நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலன்றதான் எங்களோட வருத்தம். நீங்க கரெக்டா பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பதிவு செய்திருக்க மாட்டீங்க. அதை நீங்க முதல்ல இந்த பதிவை முதல்ல நீக்க சொல்லுங்க.
சரிங்க சார், இது வரைக்கும் அதை பேசிக்கிறேன் நான், நோ ப்ராப்ளம்.
இமீடியட்டா முதல்ல அந்த பதிவு எடுக்க சொல்லுங்க. இது பேசுறதுக்கு ஒரு இது இருக்குங்க, வரமுறைன்னு ஒண்ணு இருக்குங்க. அதாவது கருத்துரிமை இருக்குன்னு சொல்லிட்டு எதெல்லாம் பே- தப்பு தப்பா ஏதோ ஒண்ணு பேசிட்டு இருக்க கூடாதுல்ல. இது சாதி கலவரத்தை உண்டு பண்ணிருக்கோம் சரவணன். இதை முதல்ல நீங்க நீக்க சொல்லுங்க.
சரிங்க சரிங்க சார்.
கடுமையான கண்டனத்தை எ- எங்க ச- சங்கத்து சார்பிலையும் சரி, எங்க சமுதாயத்தின் சார்பிலையும் சரி, நம்ம கண்டிப்பா சரவணன் நீங்க அந்த தலைவர்ன்ற முறையில உங்களுக்கு நாங்க பதிவு செய்யறோம். கள்ளர் முன்னேற்ற சங்கத்தோட திருச்சி தலைவர்ன்ற முறையில உங்களுக்கு நாங்க வந்து கண்டனத்தை பதிவு செய்யறோம்.
சரி, ஓகே ஓகே.
தயவு செய்து இமீடியட்டா அந்த பதிவை நீக்க சொல்லுங்க. இல்லைன்னா இது பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணி விட்டுருங்க சரவணன். இது விளையாட்டு வேலை கிடையாது, ரொம்ப சென்சிட்டிவான பிரச்சனை. இவங்க பேசியிருக்கிறதெல்லாம் பார்த்தா நான் ஏதோ இது இதை பத்தி தான் பேசிருக்கேன் பார்த்தா இப்ப சமுதாயத்தை தெலுங்கு அது இதெல்லாம் பேசினா என்ன அர்த்தம்? நானும் முத்துராஜா தான். அப்ப நீங்க என்ன தெலுங்குன்னு சொல்றீங்களா?
பேசுறேன் பேசுறேன், நான் பேசுவேன், அடிக்கிறேன், நேரில் வராது.